அன்பர்களே, நண்பர்களே, ஆருயிர் பெற்றோர்களே, Maria Vision சார்பாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்திலே அருமையான ஒரு நபரை பற்றி நாம் கேட்க இருக்கின்றோம். அருமையாக முழங்குழி பா. லாசர் அவர்கள் நமக்கு பாப்பா உமாநாத் என்று சொல்லுகின்ற சுதந்திர போராட்ட வீராங்கனையை அறிமுகம் செய்கின்றார். உமாநாத்தினுடைய மனைவியாக வாழ்ந்து பல்வேறு இடங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுடைய, குறிப்பாக பெண்களுடைய உள்ளத்திலே வீரத்தை ஏற்படுத்தி அவருடைய இரத்த நாளங்களிலே சுதந்திரத்திற்காக போராட வேண்டும் என்று சொல்லுகின்ற உத்வேகத்தை ஏற்படுத்தியவர்கள். நான் அவரை பல தடவை சந்தித்திருக்கின்றேன். நம்முடைய குமரி மாவட்டத்திற்கு வருகை தந்த பொழுது அவரை சந்தித்திருக்கின்றேன், அவரிடத்தில் பேசியிருக்கின்றேன், அவருடைய அந்த சுதந்திர வேட்கையை நான் அனுபவித்திருக்கின்றேன். எனவே இன்று நீங்கள் பாப்பா உமானத்தை பற்றி கேள்விப்படுகிறீர்கள், அறிய வருகின்றீர்கள். எனவே உங்களை வாழ்த்துகின்றேன். இணைந்திருங்கள் Maria Vision சேனலோடு. நன்றி, வணக்கம்.
இறைப்பணியோடு இலக்கிய பணியும் சமூக பணியும் கல்வி பணியும் ஆற்றி வருகின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் வணக்கத்துக்குரிய காப்புக்காடு புனித அந்தோணியார் ஆலயத்தினுடைய பங்குத்தந்தை மரியசூசை அடிகளார் அவர்களே, தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய நாட்டு விடுதலை போரில் பெண்கள் என்ற வரிசையிலே முழங்குழி பா. லாசராகிய நான் இன்று பாப்பா உமாநாத் அவர்களை பற்றி கூறுகின்றேன். காரைக்கால் அருகிலுள்ள கோயில்பத்து கிராமத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தனலட்சுமி பிறந்தார். வறுமையின் காரணமாக உறவினர் இல்லம் சென்று அந்த உறவினர் இல்லத்தினுடைய அருகிலே ஒரு சிற்றுண்டி விடுதி நடத்தி கொண்டிருந்தார்கள். சிறுமியாக இருந்த தனலட்சுமி அந்த சிற்றுண்டி நிலையத்திலே வேலைகள் செய்து கொண்டிருந்தார்கள். குடும்ப வறுமை காரணமாக எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்தார்கள். அந்த சிற்றுண்டி நிலையத்திலே சென்றவர்களெல்லாம் பாப்பா பாப்பா என்று தனலட்சுமியை அழைத்த காரணத்தினாலே தனலட்சுமி என்ற பெயர் மறைந்து பாப்பா ஆகிவிட்டார். எட்டாம் வகுப்பு வரையிலே படித்த அந்த பாப்பா எல்லா நூல்களையும் படித்தார், எல்லா பத்திரிகைகளையும் படித்தார், நாட்டு நடப்புகளை எல்லாம் அறிந்து கொண்டார். அந்த நேரத்திலே இந்தியாவை வாணிகம் செய்து வயிறு வளர்க்க வந்த வெள்ளைக்காரர்கள் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார்கள். இந்திய நாட்டு மக்களை ஆட்டு மந்தை என நினைத்து அடிமைகளாய் கொடுங்கோல் ஆட்சி புரிந்து கொண்டிருந்ததை கண்ட பாப்பா பொங்கி எழுந்தார். ஆடுகளாய் மாடுகளாய் அடங்கி கிடந்த மக்கள் ஏறுகளாய் வேங்கைகளாய் எழுந்து வர வைத்த காந்தியடிகளுடைய தலைமையின் கீழ் இந்திய நாட்டு விடுதலைக்காக போராட்டத்திலே குதித்தார்.
பேசினார், எழுதினார், ஊர்வலங்கள் சென்றார், வெள்ளையனே வெளியேறு என்ற இயக்கத்திலே கலந்து கொண்டார், எல்லா போராட்டங்களிலும் கலந்து கொண்டார். எனவே அவரை போலீஸ்காரர்கள் கைது செய்து நீதிமன்றத்தின் நெடிய படிக்கட்டுகள் வாயிலாக நீதிமன்ற குற்றவாளி கூண்டிலே நிறுத்தினார்கள். குற்றவாளி கூண்டிலே நின்ற சிறுமியாகிய பாப்பாவை பார்த்த நீதிபதி, இந்த சிறுமிக்கை தண்டிக்க என் மனம் இடம் தரவில்லை என்று அவர் விடுதலை செய்யப்பட்டார். விடுதலை செய்யப்பட்ட பின்னாலும் பாப்பா விடுதலை போரிலே வீறு கொண்டு வேகமாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். இப்படி எல்லா செயல்களிலும் இந்திய நாட்டு விடுதலைக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருந்த அந்த பாப்பா அவர்கள் விடுதியிலே வருகின்ற தலைவர்கள் பேசுகின்ற உரையாடல்களை எல்லாம் கூர்ந்து கவனித்தார். அவர்களெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்தவர்கள். அவருடைய பேச்சு பாப்பாவை கவர்ந்தது. அவருடைய உள்ளத்திலே பொது உடைமை இயக்க கருத்துக்கள் இருந்த காரணத்தினாலே அவர் கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்தார். கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்து மக்களுக்காக பாடுபட்டு கொண்டே இருந்தார். மாத சங்கத்தினுடைய தமிழகத்தினுடைய தலைவியாக மாறினார். அப்போது இளம் தலைவராக விளங்கிய உமாநாத் என்பவரோடு சேர்ந்து பல தடவை சிறை சென்றார். அந்த உமாநாத்தால் ஈர்க்கப்பட்டு அவரை காதலித்தார். அவரை திருமணம் புரிந்து கொண்டார். அவர்களுக்கு வாசுகி என்ற மகளும் பிறந்தார். பொது வாழ்க்கைக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டிருந்த அந்த பாப்பா அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை அமைத்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், ஜான்சி ராணி லட்சுமிபாய் படைப்பிரிவிலே பணியாற்றிய லட்சுமி கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்ததை போல, காலத்தை வென்ற கல்பனா தத்தா கடைசியிலே கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்ததை போல இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட இந்த பாப்பா அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்து மக்களுடைய உயர்வுக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டே இருந்தார்கள். மாதர்கள் எங்கே கொடுமைப்படுத்துகிறார்களோ அங்கெல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டார். எங்கெல்லாம் மக்கள் தொண்டு புரிய வேண்டுமோ அங்கெல்லாம் மக்கள் தொண்டு புரிந்தார். எட்டாம் வகுப்பு வரை படித்த அந்த பாப்பா அவர்கள் தமிழகத்திலே விளங்குகின்ற மிகச்சிறந்த பெண் பேச்சாளராக மாறினார். மக்களுடைய கவனத்தை கவர்ந்தார். பல தடவைகள் சிறை சென்றார். அல்லும் பகலும் இந்த நாட்டு மக்களுக்காக, மக்கள் உயர்வுக்காக பாடுபட்டார். பாரதி படைத்த புதுமை பெண்ணாய், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டு அறிவனில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லை காணென்று கும்மியடி என்ற பாடலுக்கு இலக்கணமாய் இலக்கியமாய் விளங்கிய பாப்பா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் வாழ்வையே தியாகம் செய்தார். எங்கெங்கு பெண்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்களோ, எங்கெங்கு ஏழை மக்கள் துன்பப்படுத்தப்பட்டார்களோ, எங்கு எங்கு விவசாயிகள் உழைப்பாளிகள் சிரமப்படுத்தப்பட்டார்களோ அங்கெல்லாம் பாப்பா உமாநாத் அவர்களை காணலாம். அப்படிப்பட்ட பாப்பா உமாநாத் அவர்கள் மக்களுக்காக, மக்கள் தொண்டுக்காக தன்னையே அர்ப்பணித்தார். பாப்பா உமாநாத் அவருடைய கணவராகிய உமாநாத் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த இயக்கவாதியாக விளங்கினார். அவருடைய மகளாகிய வாசுகி அவர்களோ பிருந்தாகரத்தை போன்ற மிகச்சிறந்த பெண் போராளியாக விளங்கினார். தமிழகம் முழுவதும் சென்று மேடைகளிலே பேசினார். தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனை ஏற்பட்ட நேரத்திலே முப்பது நாட்கள் தூத்துக்குடியிலே தங்கி மக்களையெல்லாம் திரட்டி அந்த ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக வீரமுடன் போராடினார்கள். இப்படி பாப்பா உமாநாத் அவர்களும் அவருடைய கணவராகிய உமாநாத் அவர்களும் அவருடைய மகளாகிய வாசுகி அவர்களும் இந்த நாட்டிற்காக தங்களையே அர்ப்பணித்தார்கள். இன்றும் அவருடைய குடும்பம் நாட்டு உயர்வுக்காக, மக்கள் முன்னேற்றத்திற்காக, ஏழைகள் உயர்வுக்காக பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். எனவே எங்கெங்கு அநியாயம் நடக்கிறதோ, எங்கெங்கு அட்டூழியம் நடக்கிறதோ, எங்கே சுரண்டல் ஏற்படுகிறதோ, எங்கே ஏழைகள் சுரண்டப்படுகிறார்களோ அதெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும். வாரீர். வணக்கம்.